Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இன்றைக்கி வந்து mitcher செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு, அதுக்கு என்னென்ன பொருள் வந்து சேர்க்குறேன்றதை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அரிசி மாவில் தான் நான் வந்து mitcher செய்ய போகிறோம். நம்ம வந்து கடலை மாவில் செய்வோம், அரிசி மாவில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடல மாவில் செய்வாங்க, நான் அரிசி மாவில் செய்கிறேன். அரிசி மாவு வந்து அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த மாவை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் வந்து mitcher செய்கிறேங்க. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு கப் வந்து மாவு எடுத்துக்கிட்டேன், அரிசி மாவு. நீங்கள் கடலை மாவை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ரெண்டு கப்பு. இப்போ இந்த டேஸ்ட்டில் நான் வந்துட்டு இந்த அரிசி மாவில் எப்படி இருக்குன்றதை வந்து நான் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து கலருக்காக நம்ம கேசரி பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லா பொருளையுமே நம்ம நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிணைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம murukku மாவுக்கு எப்படி தண்ணி விட்டு நம்ம பிணைஞ்சோம் ஆகணும், அதே ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இப்பவும் வந்து மிச்சருக்கு பிணைய போகிறோம். இந்த மாதிரி இந்த மாவில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அந்த டேஸ்ட் வந்து அப்படியே வந்து மிச்சரில் கிடைக்குங்க. நீங்கள் கடல மாவு இல்லைனாலும் இந்த அரிசி மாவில் இதே மெத்தடில் வந்து நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள். நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து murukku பிழிஞ்சோம் இல்லையா, அந்த பதத்துக்கே நம்ம வந்து இப்போ இந்த மாவை வந்து நல்லா பிணைஞ்சு எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கடலை மாவு வந்து கடையில் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. நீங்கள் அரைக்கும் போதே நீங்கள் இந்த மெத்தடில் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மிச்சரும் ரெடி பண்ணலாம், முறுக்கும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து முறுக்கும் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பாருங்கள். இப்போ வந்து நெய் வந்து நல்லா சூடு பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து mitcher வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் கரண்டி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூடு பொறுக்காது. நம்ம சேனலில் நிறைய ரெசிபி கொடுத்துருக்கேன், தீபாவளி ஸ்பெஷலுங்க. அது வந்து நீங்கள் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச ரெசிபிலாம் அதில் போட்டிருக்கேன். murukku, லட்டு, அதாவது மாவு எப்படி அரைக்கிறது, நிறைய இஞ்சி மரப்பான் இதெல்லாம் வந்து நிறையவே கொடுத்துருக்குங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து செக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான ரெ ரெசிபியெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த மாவை வந்துட்டு நல்லா கேப் விடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கெட்டி இல்லாமல் நம்ம murukku பதத்துக்கு தான் நம்ம வந்து பிணைஞ்சு எடுக்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து வீட்டில் வந்து அரிசி மாவில் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நான் வந்து பிணைஞ்சு எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம வந்து இப்போ சின்ன அச்சு இருக்கு இல்லையா, நம்ம வந்து mitcher இந்த அச்சில் தான் நம்ம வந்து mitcher வந்து பிழிய போகிறோம். இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அதை நல்லா மூடிட்டு அடுத்து நம்ம வந்து மாவு பிழியும் போது நமக்கு வந்து எண்ணெய் கொஞ்சோண்டு அதில் தடவிட்டு நம்ம வந்து மாவை வந்து இப்போ உருட்டி எடுத்துக்க போகிறோம்.
எண்ணெயை தடவி நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு மாவு வந்து ஊற்றும் போது நமக்கு கரெக்டாக வரும், டைட்டாக இல்லாமல். அதுக்கு தான் எண்ணெயை வந்து தடவிக்குவோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நம்ம வந்து அச்சு உள்ளே போட்டுட்டு இப்போ நம்ம வந்து mitcher புழிய போகிறோம். நீங்கள் வந்துட்டு mitcher புழியும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள், நம்ம கரெக்டான அளவுக்கு ரொம்ப ஃபுல்லாக எடுக்கக்கூடாது, பாதி அளவுக்கு தான் எடுத்துக்கணும். நமக்கு வேணும்னா திரும்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கணுங்க. நம்ம எந்த பொருள் பொரிக்கும் போதாகட்டும் பார்த்து கவனமாக பொரிக்கணும். இப்போ நான் வந்து mitcher வந்து இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். நீங்கள் கரண்டியில் ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் கொண்டு போய் சேர்க்கலாங்க. இது ஒரு மெத்தடு. இப்போ நான் வந்து புழிஞ்சு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டுங்க. இப்போ கரண்டியில் இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெயில் விட்ட உடனே நீங்கள் வந்து களைச்சி விட்டுடுங்க. நீங்கள் களைச்சி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா வெந்து வரும். அதுவும் இடையில இடையில நல்லா அழகாக கிடச்சிருங்க. நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், கலர் வந்து மாறும். இதுதான் இதோட ஸ்டெப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து murukku வந்து அதாவது இந்த mitcher வந்து ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மெத்தடு. அதாவது நம்ம ஊற்றும் போதே நல்லா களைச்சி களைச்சி ஊற்றிக்கணும். ஊற்றின பிறகு நம்ம வந்து நல்லா களைச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து வெந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எடை எடை நல்லா கிடைக்கும். நமக்கு அடை அடையாக இல்லாமல் நம்ம வந்து நல்லா நொறுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. இதே மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு மெத்தடு உங்களுக்கு எந்த மாதிரி வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கைவிடாமல் நம்ம வந்து நல்லா கைவிட்டு கைவிட்டு நல்லா இடையில இடையில திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். க கலர் வந்து மாறவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு வந்து ஸ்டி ரொம்ப ஸ்டிப்பாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதான் கரெக்டான ஒரு அளவுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே வந்து பிழிஞ்சு விட்டு நிறைய mitcher வந்து எடுத்துட்டுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். நல்லா நமக்கு வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கலர் கொஞ்சம் கூட மாறலை. நம்ம நொறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா பொற பொற பொறன்னு அழகாக நொறுங்கி வருதுங்க. இதே மெத்தடில் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து இது நொறுக்கிட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் இருக்குது, நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம mitcher வந்து நம்ம வந்து ஈஸியாக வீட்டிலே வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டாக்கில் வச்சுருப்பாங்க செஞ்சு. நம்ம அந்த மாதிரி செஞ்சு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே கெடுதலுங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்டிகை டைமில் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஈஸியாகவே எடுத்து கொடுக்கலாம். எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம வந்து இப்போ ஃபுல்லாகவே நொறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மிச்சரை பார்த்தாலே தெரியுங்க, கடையில் கிடைக்கிற mitcher மாதிரியே கிடச்சிருக்கு. இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கலான்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெ கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவு, பொரி வந்து ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு தட்டி நல்லா எடுத்துக்கிட்டேங்க. எல்லாமும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான். நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே கொட்டி நீங்கள் வறுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எடுக்கிறதுக்குள்ளேயே பாதி வந்து கருகி போயிடும். அதனால் நான் வந்து வடிகட்டியில் போட்டு நான் வந்துட்டு அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா யூனா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம மிச்சரோட சேர்த்துடலாங்க.
இப்போ அதே மெத்தடில் தான் நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொட்டுக்கடலை அப்படியே சேர்க்கலாம். ஆனால் எண்ணெயில் சேர்த்து வறுத்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் வந்து பொட்டுக்கடலையும் நான் வந்து நல்லா வறுத்துக்கிறேங்க. இப்போ வறுத்துட்டு நம்ம வந்து அப்படி இதையும் வந்து இந்த மிச்சரோட சேர்த்துக்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த mitcher வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கி இதோட சேர்த்துக்கிறேன். நான் வந்து கருவேப்பிலையும் வந்து நல்லா இதோட வந்து வறுத்து எடுத்துக்கிறேங்க. இப்போ அடுத்து வந்து பொரி கொஞ்சமாக நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க. நம்ம பொரி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பொரி தான் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் கலர் கூட சேர்த்துட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து ஊற வச்சு கூட பொரிக்கலாம். அது ஒரு கலராக மாறும். இப்போ நான் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாவில் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்க்கணும். ஆனால் நான் வந்து சேர்க்கலைங்க. எனக்கு வந்து பசங்க வந்து காரம் போட்டால் சாப்பிட மாட்டாங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் வந்து சேர்க்க சேர்த்துக்க போகிறேன். அதனால் ஃபுல்லாகவே நம்ம வந்து பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு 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 பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த மிச்சரை கொட்டிட்டு நாம் வந்துட்டு இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே mitcher கிடச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து சால்ட்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மாவில் கூட சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க, அது சரியான அளவு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து மாவில் வந்து சேர்த்து பிணையலை, நான் கொஞ்சமாக தான் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மிச்சரோடு நம்ம சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. கையை விட்டு பிணைஞ்சிங்கன்னா எல்லாமே நொறுங்கி விடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. குலுக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக எல்லாமும் வந்து செட் ஆகிடும். உப்பு காரம் நமக்கு அந்த டேஸ்டெல்லாம் கரெக்டாக வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா mitcher வந்து எனக்கு மாதிரி ரெடி ஆகிடுச்சிங்க. கடையில் கிடைக்கிற மிச்சரை போலவே இன்றைக்கி வீட்லேயும் வந்து நம்ம murukku மாவில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம், கடலை மாவு இல்லாமல். கண்டிப்பாக அந்த mitcher உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பா.